ரத்து 200, 200, 198, 200, 3000க்கு 200. ஓகேவா? கமாண்ட காண நின்றுச்சா மறுபடியும்? Yes yes, correct correct correct. 198, 198, 200 கிட்ட வந்திருக்கேன். உன்கிட்ட வர முடியாது, அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. ஏதோ ஏதோ இப்பதான் கிட்ட நெருங்கி வரேன். நீ ஆல்ரெடி அதெல்லாம் தாண்டி போய் எங்கேயோ போயிட்ட. நான்லாம் அவனை தொடர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிரும். 2026ல வருவேன். அப்போ கூட நெருங்க முடியாது. அதுக்குள்ள உனக்கு பேச்ச எல்லாமே பே ஆயிரும், சூப்பர் சாட்லாம் வந்துடும். எல்லாம் பொம்பளை லைவ்ல. ஆமா மணி, எல்லா லைவ்லயும் இருக்கான், பார்த்துருக்கேன். அவனுக்கு அதான் வேலை, அதை எல்லா லைவ்லையும் போய் திட்டு வாங்கிட்டு வருவான். Hi Tharani, hi, welcome to Vijay fun. Hi Dharani. மணி, அதாவது ஒரு 5 பேர் இருக்காங்க, எல்லா லைவ்லையும் போய் திட்டு வாங்கிட்டு வரேன். நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் எல்லாருமே. அவங்களுக்கு அதான் வேலை, போய் திட்டு வாங்கிட்டு வருவாங்க. போட்டுட்டு ஐயோ சாரி தெரியாமல் கமெண்ட் பண்ணு சொல்லுவாங்க. Same dialogue same place. ஒவ்வொரு லைவ்லையும் கரெக்டாக போவாங்க, ஒரு கமெண்ட்டை போடுவாங்க, தெரியாமல் சொல்லிட்டேங்க மன்னிச்சு கொஞ்சம் மணி போயிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். அதான் அவங்க வேலை, அவங்க வேலையே அதான் மணி. அவங்களாம் கண்டுக்கப்படாது, அவங்க கமாண்டையோ அவங்களே கண்டுக்கூடாது. நம்ம வேலை வந்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நயன்தாரா ஆமாம் வச்சிருக்காங்க மாஸ். தமிழ் கேள் கர்நாடகா வச்சிருக்காங்க, சேனல் வச்சிருக்காங்க. அழகா இருப்பாங்க, வந்து பாரு. ரொம்ப அழகு, பேரழகு, வந்து பார்த்த வேண்ட. ஏய் மில்க்மேன் வணக்கம் மில்க்மேன். ஏ பால் வண்டி வணக்கம் ஐயா. ஓ 15ஆ, thank you பால் வண்டி. யோ பால் வண்டி எங்கே போகுது, எந்த ஊருக்கு போகுது பால்?
ஆமா, தமிழ் கேர்ள் கர்நாடகா வந்து ரொம்ப பேரழகு. பார்த்தீங்கன்னா மிரண்டுருவ. மாசு வந்து பாரு. வா இந்தா கை வாயில இப்படி வைப்ப. இங்க பாரு. மாசு இங்க பாரு. ஆ இவ்வளவு பேரழகு இவ்வளவு நாள் பார்க்காம மாட்டேன் அப்படின்னு நினைப்ப. மாசு பாரு. வீட்லயா? ஏன் பால் வண்டி? வீட்டில் உட்காந்து பால் யாரையா ஊத்துவா? மணி அதெல்லாம் சும்மா ஃபோட்டோ எடுத்து யார் போட்டாலும் எடுத்து வைக்கலாம். என் போட்டோ கூட எடுத்து நீ ஐடி வைக்கலாம். அதெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது. அது சும்மா ஃபேக் ஐடி. அவன் ஒரு சின்ன பையனா கூட இருப்பேன். பிரியா பேபி நான் என்ன பண்றேன்? ஒன்றும் பண்ணலையே. நத்திங். மாசு ஓகே வா வா கண்டிப்பா வா. என் ஷார்ட்ஸில் ஃபுல்லாக கமெண்ட் இருக்கும், பார்த்துக்கோ, பார்த்து வா. அப்படி உன் கண்டுபிடிக்க முடியல வச்சுக்கோ. என் ஷார்ட்ஸில் ஃபுல்லாக அவன் கமெண்ட் போட்டிருப்பாங்க. தமிழ் கேள்கான ஷார்ட்ஸ் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. என்னோட ஷார்ட்ஸ் எல்லாத்துலேயும் இருக்கும். இன்னைக்கு போட்டு ஷார்ட்ஸில் போட்டுக்கோனா பழைய ஷார்ட்ஸ் ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோ. வந்து பாரு. நயன்தாரா நீ ஒத்துக்குவ கண்டிப்பா. மாசு கண்டிப்பா நீ ஒத்துக்குவ நயன்தாரான்னு. வருங்கள் நயன்தாரா, எங்கள் ரத்திகா. ரத்திகாவே வருக வருக வருக. ரத்திகா நயன்தாரா. ரத்திகா பேரை அழிச்சு நயன்தாரா மாத்திடுவானுமே. தமிழ் கேள் ரத்திகா இல்ல நயன்தாரா. யோ இப்பதானே சொன்னேன், நீ அடி வாங்கன்னு முடிவு பண்ணிட்டியா? நைட்டு தூங்கும்போது கள்ளட்டி எரிக்க போறாங்க அவனை. யோ மாசு என்ன புது ஐட்டத்தை எரிஞ்சு.